இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்ன திரையோட கதாநாயகியா ஜொலிச்சுட்டு வந்த ஆலியா மானசா தற்பொழுது எந்த சீரியல்லையும் கமிட் ஆகாம காதலிச்சு திருமணமான சஞ்சீவ் கூட வெளிநாட்டுல சுத்திட்டு வராங்க. கப்பல் போன்று ஒரு பெரிய கார்ல இவங்களுடைய பிறந்த நாள் நேத்து கொண்டாடப்பட்டு வந்ததை சஞ்சீவ் இணையதளத்துல பதிவிட்டிருந்தாரு. கடந்த வருடம் தான் பெரிய வீடு ஒன்றை கட்டி முடிச்சு சோசியல் மீடியாவில் பேசும் பொருளா இவங்களுடைய வீடு பிரம்மாண்டமா இருந்தது. அத்தோட வெப் சீரிஸ் மற்றும் கணவர் கூட சேர்ந்து ஆல்பம் சாங் போன்ற விஷயத்துல பிஸியா இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆலியாவுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அந்த வகையில திரும்பவும் சின்ன திரையில எப்போ வருவாங்க அப்படின்னு தொடர்ந்து கேள்விகள் வந்திருந்தது. இதுக்கு பதில் அளிக்கிற விதமா நேத்து ஆலியா அவங்களுடைய இன்ஸ்டாவில் பதிவிட்டது என்னன்னா, கூடிய சீக்கிரத்துல சின்ன திரையில சந்திப்போம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனா சீரியலை பத்தி எந்த தகவலும் கொடுக்கல. முதல் முதலா ராஜா ராணி serial மூலமா செம்பா அப்படின்ற கதாபாத்திரத்துல அறிமுகமானாங்க. இந்த வெற்றியை தொடர்ந்து ரெண்டாம் பாகத்திலையும் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சன் டிவில இனியா அப்படின்ற serial மூலமா எல்லாரோட மனசையும் கவர்ந்திருந்தாங்க. தற்பொழுது சன் டிவி சீரியல்லையும் இல்லை, விஜய் டிவி சீரியலும் இல்லை அப்படின்னு குட் பை சொல்லிட்டு ஜீ தமிழ் சேனலுக்கு தாவிட்டாங்க. அந்த வகையில ஆலியா அடுத்து நடிக்க போற சேனல் ஜீ தமிழ் தான். இதை அவங்களே உறுதி செஞ்சிருக்காங்க. அதனால கூடிய சீக்கிரத்துல ஜீ தமிழ்ல இன்னும் புத்தம் புது சீரியலோட ஆலியா வரப்போறாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.